எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் மணிஹரி. கங்குவா, ஸோ இதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ Kanguva Teaser வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்த்தீங்கன்னா டீசர் மட்டும் தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. பார்த்துட்டு என்னோடய ஃபீட்பேக்கை உங்கள் முன்னாடி வந்து கொண்டு வந்து வைக்கவே முடியல. ஏன்னா ஏகப்பட்ட வேலை. ஸோ இப்போ தான் வந்து டைம் கிடச்சிச்சிங்க. ஸோ இதை பற்றி வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றி இங்கே நிறைய பேர் வந்து ரொம்ப ஏளனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பந்தயம் அடிக்காது, இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, ஆயிரம் கோடி இல்லை, ஐநூறு கோடி இல்லை, இரநூறு கோடி கூட தாண்டவே தாண்டாது, சிறுத்தை சிவாலாம் வந்து அந்தளவுக்கு ஒருத்தே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் நல்லாவே தெரியும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா Tamil சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து குவாலிட்டியான ஒரு படங்கள் வந்து வரவே இல்லை. ஸோ இந்த ஜெயிலர் படம் ஏற்படுத்தின அந்த தாக்கம் வந்து ம வேறு எந்த ஒரு படமுமே ஏற்படுத்தவே இல்லை. ஸோ ஜெயிலர் படம் ஏற்படுத்தின அந்த தாக்கத்தை வந்து மீட்டெடுக்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் Tamil சினிமா இண்டஸ்ட்ரி பண்ண போகுதுங்க. ஸோ இங்கே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு டீசர் வரும் அப்படின்னு வந்து யாருமே வந்து எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. சிறுத்தை சிவாட்டந்து இப்படி ஒரு மேக்கிங்கை, இப்படி ஒரு விஷுவல் ட்ரீட்டை வந்து மேபி கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு தலை சிறந்த ஒரு மேக்கிங் படைப்பாக இந்த கங்குவா படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஜெயிலர் தாக்கத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த கங்குவா படத்தோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த டீசரை பார்க்குறப்ப நமக்கு வந்து சடனாக வந்து மைண்டுக்கு வர்றது ஹாலிவுட் படங்கள் தான். ஸோ ஹாலிவுட் படங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இந்த டீசர் இருக்குது. ஸோ இந்த டீசர் முழுக்க முழுக்க இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. ஸோ குவாலிட்டியில் எங்கேயுமே வந்து குறைச்சலே கிடையாது. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப பயங்கரமாக ரொம்ப மிரட்டலாக வந்திருக்கு. ஸோ இந்த டீசரில் வந்து நாம் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து கவனித்து பார்க்குறப்ப I think வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு சீக்வன்ஸு உண்மையிலே படம் ஃபுல்லாக வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்னு வந்து புரிய வருது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு கலரில் இந்த மாதிரி ஒரு ஜானரில் இருக்குன்னு யாருமே வந்து நினச்சி பார்த்துறாதீங்க. ஏன்னா இது வெறும் சாம்பிள் தான். ஸோ இன்னும் ட்ரெய்லர் இருக்குது. ட்ரெய்லரில் இன்னும் நிறையா விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த படமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. Tamil சினிமா ஆடியன்ஸுக்கு அனைத்து பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த Kanguva உண்மையிலே வந்து அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுத்த ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த டீசரில் சிவா அவர்களோட அந்த மேக்கிங்கு எந்த அளவுக்கு பாராட்டப்படுதோ அதே மாதிரி தான் மிலான் சார் வந்து அமரர் மிலான் சார் வந்து இந்த படத்துக்காண்டி செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ ஹார்ட் ஒர்க்கு அந்த அளவுக்கு மனுஷன் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டில் Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் முதன்மையான ஒரு ஆர்ட் டைரக்டர்னால் அது மிலான் சார் தான். ஸோ இந்த டீசரை பார்க்குறப்ப எனக்கு இவரோட ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த படத்தோட அறுபத்தஞ்சி சதவீதம் ஷெடியூல் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் மிலான் சார் வந்து மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் போயிட்டாங்க. ஸோ அமரராக நம்ம முன்னாடி இப்போ வரைக்கும் வானத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட்டு இந்த படத்தை வந்து ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டை மிலான் சார் இல்லாத இடத்த இவங்களோட ஒய்ஃப் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து சர்வசாதாரண ஒரு ஆள் கிடையாது. ஸோ இவங்க பேச மாட்டாங்க, இவங்களோட ஒர்க்கு தான் பேசும். ஸோ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு இவங்கள நல்லாவே தெரியும். ஸோ இது மட்டும் இல்லை, அப்பப்போ வந்து மிலான் சாரோட பையனும் வந்து இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க ஆர்ட் டைரக்டராக. ஸோ இப்படி வந்து ஒரு படத்துக்காண்டி ஒட்டுமொத்தமாக நிறையா பேர் வந்து மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ Tamil சினிமாவில் வித்தியாசமான ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறப்பெல்லாம் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான பல விஷயத்தை வந்து நிறைய பேர் சந்திக்க தான் வேணும். ஸோ இந்த படத்தும் விதிவிலக்கு கிடையாது. இந்த படத்தோட டீசர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து காமனாக ஒரு விஷயத்த சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து கேம் விஷுவல் மாதிரி இருக்குது, ஒரு வீடியோ கேம் பார்த்த அந்த ஃபீலை தான் இந்த டீசர் வந்து கொடுக்குது. இது உண்மையிலே வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. இவங்க வந்து மெனக்கெட்டுருக்காங்க, பட் ஆனால் வந்து கிராஃபிக்ஸ் அந்தளவுக்கு பெருசாக இல்லை, விஎஃப்எக்ஸ் ரொம்ப ரொம்ப சொதப்பல் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆதிபுருஷ லெவலில் இந்த படத்துக்கும் கண்டிப்பாக நெகட்டிவ் விமர்சனம் வரும், சந்திக்கும் அப்படின்னு வந்து ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்டாக வந்து சொல்கிறாங்க, இந்த படம் முழுக்க முழுக்க வித்தியாசமாக தான் இருக்க போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டீசராக தான் வந்திருக்கு, எனக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் பீப்புள் வந்து இந்த டீசரை பார்த்துருக்காங்க, ரியல் டைம் வியூவு. ஸோ இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த டீசர் வந்து ரெக்கமெண்ட் ஆகும், ஏகப்பட்ட பேர் பார்க்க தான் போகிறாங்க. ஸோ இந்த டீசரை இது வரைக்கும் நான் ரிப்பீட்டடாக வந்து நாலஞ்சு தடவை பார்த்துட்டேன். ஸோ தனியாகவும் பார்த்துட்டேன், ஃப்ரெண்டு சர்க்கிள்லேயும் வந்து கூப்பிட்டு இந்த டீசர் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒப்பீனியனை ஷேர் பண்ண அப்படின்னு கேட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன நான் நினச்சேனோ அதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹாலிவுட் லெவலில் இருக்குது, இன்டர்நேஷ்னல் குவாலிட்டியாக இருக்குது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டஃப் உள்ள ஒரு படமாக இந்த படம் வந்து இருக்குது. Suriya இவங்களோட கெரியரில் உண்மையிலே வந்து இந்த படம் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு. இது வரைக்கும் இவர் நடித்த படங்கள்லாம் வந்து மறக்கடிக்கிற மாதிரி இந்த படத்தோட வெற்றியும் இந்த படத்தோட இவரோட பர்ஃபார்மன்ஸும் இருக்க போகுது. ஸோ Suriya அப்படிங்கிற இந்த நடிகரை இந்த டீசரில் யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கங்குவா அப்படிங்கிற அந்த டீசரில் நாம் பார்த்த அந்த Suriya வை உண்மையிலே வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். எந்த ஒரு படத்துலையுமே இப்படி ஒரு ஆக்டரை வந்து நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது. ஸோ நடிப்புனா மனுஷன் வந்து அசுரத்தனமாக நடிப்பார். ஸோ இந்த படத்துக்காண்டி இவர் கொடுத்துருக்க அந்த உழைப்பு பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப அதிபயங்கரம். ஸோ ஒட்டுமொத்தமாக பத்து படத்துக்கு தேவையான உழைப்பை வந்து ஆக்டர் Suriya சார் வந்து இந்த ஒரு படத்துக்காண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கெரியரில் இந்த படம் முக்கியமான ஒரு படம், திருப்புமுனையான ஒரு படம். இவங்க இந்த படம் தாங்க Suriya சாரை இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுத்துகிட்டு போக போகுது. ஸோ இந்த படம் மூலமாக Suriya சாரை இனிமேட்டு வந்து உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் மறக்கவே மாட்டாங்க. இது இந்த படம் வந்து இந்தியாவை தாண்டி இவருக்கு ஒரு அடையாளத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இவருக்கு எப்படி அது மாதிரி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் சிறுத்தை சிவாவுக்கும் இந்தியா லெவலில் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் Sirutha Siva இவர்களோட அந்த பேர் உண்மையிலே வந்து பாராட்டப்படும். ஸோ வேறு லெவலில் இவர் வந்து இனிமேட்டு வந்து படங்கள் பண்ண போகிறாரு. ஏன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். ஸோ முதல் ஸ்டெப்பே வந்து பயங்கரமாக எடுத்து வச்சுருக்காரு. ஸோ இனிமேட்டு எடுத்து வைக்கிற போகிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதிபயங்கரமாக தான் இருக்கும். அசால்ட்டாக வந்து எல்லா ஜானரையும் பண்ணிவிடுவாப்புல. ஸோ இவர் மேலே வச்சிருந்த அந்த டாக் லைன் என்னென்னா, கமர்ஷியல் டைரக்டர் எப்படி ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி எடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இவர் மேலே வச்ச முதல் குற்றச்சாட்டு. இந்த டாக்லைனை மனுஷன் இப்போ வந்து அடித்து தும்சம் பண்ணியிருக்காரு. எவன்லாம் வந்து இந்த படத்தை பற்றி ரொம்ப ஏளனமாக பேசினானோ அவனுக்கெல்லாம் இந்த டீசர் வந்து செருப்படி கொடுத்துருக்கு. அதே மாதிரி Sirutha Siva இவங்களோட ஹார்ட் ஒர்க்கை எப்படி கேவலமாக வந்து பேச ஆரம்பித்தானுங்களோ அவனுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த டீசர் வந்து பதிலடி கொடுத்துருக்கு. சிறுத்தை சிவானா வந்து சும்மா கிடையாது, சம்பவக்காரன். ஸோ ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிக்க தெரியணும். அடம் பிடிக்கிறதை விட அந்த விஷயத்தை வந்து சாதிக்கிற அளவுக்கு நமக்குள்ளே வந்து ஒரு தன்னம்பிக்கை வேணும். இந்த ரெண்டு விஷயமுமே சிவா அவர்கிட்ட இருக்குது. ஸோ சிவா அவர்களோட கெரியரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. பண்ண படங்கள்லாம் சும்மா வந்து சாம்பிள் தான். ஸோ இனிமேட்டு தான் இவரோட அந்த உண்மையான அந்த சினிமாவோட ரசனையை வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே இவர் வந்து பிரமிப்பை தான் ஏற்படுத்த போகிறாரு. ஸோ தேவிஸ்ரீ பிரசாத் மனுஷன் வந்து பேக்ரவுண்டில் பிரித்து மேய்ஞ்சிட்டார். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க மியூசிக்கல் ட்ரீட்டாக தான் இருக்க போகுது. ஸோ பாடல்கள் எந்த அளவுக்கு கவரும் அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோரு மனுஷன் ருத்ர தாண்டம் ஆடுவாப்பில் நின்று பேசும். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஏகப்பட்ட சர்ப்ரைஸை சுமந்துக்கிட்டு ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ஸோ அதில் ஒரு சர்ப்ரைஸ் தான் இப்போ ஜஸ்ட்டு வந்து லீக் அவுட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த படம் வந்து த்ரீ டியில் வருது. ஸோ வெறுமனே நார்மலாக பார்த்த அந்த டீசரே வந்து நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்துது. நினச்சி பாருங்கள், இந்த படத்தை ப்ராப்பரான ஒரு த்ரீ டியில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ கிடைக்கிற அந்த அனுபவம் உண்மையிலே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ப்ரெசண்ட் அண்ட் பாஸ்ட்டை நோக்கி தான் வந்து கதையை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து பாஸ்ட்டு, ப்ரெசண்ட் இன்னும் நம்ம வந்து பார்க்கலை. ஸோ இந்த ப்ரெசண்ட் தான் இந்த படத்தோட செம்ம ஹைலைட்டான ஒரு எப்படி சொல்கிற சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் நம்மளை வந்து மிரள தான் வைக்க போகுது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிட்ட ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா different different stunt sequence. So ஒவ்வொன்றும் நின்று பேசும், ஒவ்வொன்றும் வந்து பாராட்டப்படும், ஒவ்வொன்றும் வந்து கவனிக்கப்படும். ஸோ இந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க, அதுதான் டயலாக். ஸோ இந்த டயலாக்கு உண்மையிலே வந்து வேற மாதிரி ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. I think வந்து இந்த காலக்கியர் பாகுபலி படத்தில் இடம் பிடிச்ச இவங்களோட அந்த லாங்குவேஜ் இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த படத்தில் ஒரு லாங்குவேஜ் இருக்குது. ஸோ இந்த லாங்குவேஜ் உண்மையிலேயே வந்து சினிமா லாங்குவேஜ் தான். அஃபிஷியலாக வந்து யாருமே வந்து பேசலை. கங்குவா படத்துக்காண்டி கார்கி அவர்கள் வந்து ஒரு சினிமா லாங்குவேஜ் ஒன்று உருவாக்கியிருக்காரு. ஸோ பாகுபலி படத்தில் பேசப்பட்ட அந்த லாங்குவேஜ் மாதிரியே இந்த படத்துலையும் இந்த லாங்குவேஜ் கண்டிப்பாக பேசும். என்ன இந்த லாங்குவேஜ் உண்மையிலே வந்து தமிழும் கொஞ்சம் கலந்து தான் இருக்கும். பாகுபலி படத்தில் காலக்கியர் பேசின அந்த டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெருசாக வந்து புரி புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது, பட் வித்தியாசமாக இருக்கும்ல. ஆனால் இந்த படத்தில் வர லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அதாவது ஹிஸ்டாரிக்கல் பேஸில் வர அந்த லாங்குவேஜ் உண்மையிலே நமக்கு வந்து புரிகிற மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள்னா அது வந்து பாபி தியால் தான். ஸோ பாபி தியால் அவர்களை இது வரைக்கும் I think வந்து Tamil சினிமா ரசிகர்கள் யாருமே வந்து பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்க. அனிமல் படம் மூலமாக தான் நிறைய பேர்த்துக்கு வந்து இவரை வந்து அடையாளம் தெரியும். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது என்ன மாதிரி நிறைய பேர் வந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளில வர ஒவ்வொரு படத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாலிவுட்டில் மனுஷன் வந்து ஏகப்பட்ட படத்தில் பர்ஃபார்மன்ஸெல்லாம் மிரட்டி விட்ருக்காரு. ஸோ பாபி தியால் அப்படின்னு சொன்னாலே அது வேறு மாதிரி ஒரு வைப்பை தான் க்ரியேட் பண்ணும். அந்தளவுக்கு மனுஷன் வந்து பாசிட்டிவ் சுமந்துக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ட்ராவல் பண்ணுவாப்புல. ஸோ இந்த படத்தில் இவர் கொடுத்துருக்கிற அந்த பர்ஃபார்மன்ஸு இது ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது இந்த டீசரில். ஸோ இன்னும் நான் ஏகப்பட்ட மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை இவர்கிட்டருந்து நாம் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த படம் முழுக்க முழுக்க விஷுவலான ஒரு ட்ரீட்டு தாங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்ப சொன்னேன், இங்கே நிறைய பேர் வந்து இந்த படத்தோட விஷுவலையும் சிஜி ஒர்க்கையும் வந்து ரொம்ப இக்னோர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அன்வான்டாக ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து இந்த படம் சார்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஸோ இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த டீசர் இருந்தாலும் ஃபுல் மீல் சாப்பிட்டா நமக்கு எப்படி திருப்தியாக இருக்கும், அது மாதிரி இந்த திட்டினவங்களுக்கும் இந்த படம் வந்து வாவ் அப்படின்னு சொல்ல வைக்க போகுது. ஸோ இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் செம்ம சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த படம் வந்து கண்டிப்பாக ஃபெஸ்டிவல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகும். அது எந்த ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது தான் என்னோட டவுட்டாக இருக்குது. ஸோ எது எப்படியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கங்குவா படத்தோட வேட்டை ஆரம்பிக்க போகுது. இந்த வேட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்க போகுது. அந்தளவுக்கு இந்த படத்தோட தாக்கம் கண்டிப்பாக நின்று பேசும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டோட வரப்போகிறது கிடையாது, இரண்டு பார்ட்டு வரப்போகுது. இந்த படத்தோட ஸ்டோரி உண்மையிலே வந்து செம்ம பெருசு. ஸோ ஒரு படத்தில் இந்த படத்தோட ஸ்டோரியை சொல்லவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான பல விஷயத்தை வந்து Sirutha Siva அவர்கள் இந்த கங்குவா ஃபஸ்ட்டு பார்ட்டை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காருங்க. பட் செகண்ட் பார்ட்டில் இன்னும் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து Sirutha Siva அவர்கள் சொல்ல முயற்சி பண்ணுவாப்புல. பட் முதல் பார்ட்டு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் செகண்ட் பார்ட்டு கண்டிப்பாக வருமா வராதா அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் வந்து கணிக்க முடியும். இந்த படத்தில் ஒளிப்பதிவு உண்மையிலே வந்து அற்புதமாக இருக்கும். ஸோ செம்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு வெற்றி. ஸோ வெற்றி Sirutha Siva இவர்களோட ஃப்ரெண்டு. ஸோ இது வரைக்கும் இவர் டைரக்ட் பண்ண எல்லா படத்துலையும் இவர் தான் வந்து ஒளிப்பதிவாளர் இருந்திருக்காரு. ஸோ மனுஷன் மெனக்கெட்டிருக்காரு. ஸோ வெற்றி அவர்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த படம் வந்து காலத்துக்கு நின்று பேசும். ஸோ இவருக்குன்னு ஒரு அங்கீகாரம் Tamil சினிமா இன் Tamil சினிமாவை தாண்டி இந்தியா சினிமா லெவலுக்கு இவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஸோ கூடிய சீக்கிரமே பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஞானவேல் ராஜா அவர்கள் ஸ்டூடியோ கிரீன் இருக்காருல்ல, இவர் வந்து கால் பதிக்க போகிறாரு. ஸோ பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ கங்குவா மேலே இவர் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை தான் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்த போகுது. ஸோ கண்டிப்பாக பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இவர் வந்து பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக வரத்துக்கான எல்லா தகுதியும் இவர்கிட்ட இருக்குங்க. ஏன்னா இந்த படத்துக்கு பணத்தை வாரி கொட்டி இறைச்சிருக்காரு. ஸோ இது வரைக்கும் கணக்கே இல்லாமல் செலவு பண்ணியிருக்காரு. ஸோ எண்ணில் அடங்காத பல பல கோடிகளை இந்த படம் வந்து சுமந்துக்கிட்டு இப்போ ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. நாம் நினைக்காத பல செலவுகளை இந்த படம் வந்து சுமந்திருக்கு, வாங்கியிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுங்க. ஸோ சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சொல்ல வேண்டியதுக்கு இனிமேட்டு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் மணிஹரி. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.